அந்த இடமாறுதல் நீங்கள் விரும்பியதாகவும் மகிழக்கூடியதாகவும் இருக்கும். தொழில் செய்பவர்களுக்கு உங்களுடைய வேலைப்பளு அதிகரிக்கும். எப்படி அதிகரிக்கும் என்றால், உங்களை சேர்ந்தவர்களுக்காக நீங்கள் வேலையை இழுத்து கொண்டு செய்வீர்கள். நீங்களே வந்து அதிகப்படியான ஒரு அகலக்கால் என்று சொல்வார்களே, அதே போல அகலக்கால் வைத்து வேலைப்பளுவை கூட்டிக் கொள்வீர்கள். நீங்களே உங்களுடைய கல்வியின் திறமையை மேற்கொண்டு அதன் மூலமாக புதிதாக ஏதாவது தொழில் சேர்ந்து செய்ய முடியுமா என்று பார்த்து உங்களுடைய வேலைப்பளுவை எல்லாம் கூட்டிக் கொள்வீர்கள்.